அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஹாஜி ஏ ஜே சிராஜுதீன், வியாபாரிகள் சங்க தலைவர் பேசுகிறேங்க. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இங்கே வியாபார ச ந- நலச்சங்கம் அப்படின்னு சொல்லிப்பட்டு இன்றைக்கி இன்று ஆரம்ப விழா, திறப்பு விழா செய்திருக்கிறோம்.
இன்னைக்கு கரும்பு கடை பகுதியில் பார்த்தீங்கன்னா பல காலமாக ஒரு தொழில் சங்கம் இல்லாமல் இருந்தது வியாபாரிகளுக்கு. அது நல்லபடியாக ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஒரு மாதத்தில் அது ஒரு சங்கமாக ஒரு ஐடியா பண்ணி எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியால் ஒரு சங்கமாக ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு கட்டமாக நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு ஒரு நல்லபடியாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு எல்லாம் முடிவு செஞ்சு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதோடைய நோக்கம், சங்கத்தோடைய நோக்கம் என்னன்னா முழுக்க முழுக்க மக்களுடைய பலனுக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா திருமண உதவி, மருத்துவ, நம்மளால ஒரு சங்கத்தினால என்னென்ன உதவிகள் முடியுமோ அத்தனை உதவி பண்ணக்கூடிய இடத்துக்காக நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதுக்கு நல்லபடியாக ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்துடைய அடுத்து ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் பயனுள்ள நிகழ்வாக இருக்கும், ஒவ்வொரு இதாக இருக்கும். இன்னைக்கு கரும்பு கடை வியாபாரத்துல எல்லாருமே ஒரு தொழிலா இருந்தோம், தனித்தனியா பிரிவுபட்டு இருந்தோம். இது எல்லாமே ஒரு ஒன்று சேர்த்துறதே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெற்றி தான். அது ஒரு ஐநூறு வியாபாரி ஒன்று சேர்ந்து ஒரு சங்கமா ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சங்கத்துடைய பயன் வந்து நிறைய கடைகள் இருக்கு, இன்னைக்கு நிறைய கடைகள் இருக்கு. அதே மாதிரி வெளியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா கரும்பு கடைக்கு வந்து வியாபாரம் வாங்குறதுக்கு நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் வர்றாங்க. அதுவும் வியாபாரிகள் இன்னைக்கு சிறப்பான முறையில வர்ற வாடிக்கையாளர்களுக்கு நம்ம கம்மியான ரேட்டா குறைஞ்ச ரேட்டா கொடுத்து நல்லபடியா வியாபாரம் பண்ணி இன்னும் வியாபாரத்தை பெருக்கி இந்த கரும்பு கடையை வந்து ஒரு வியாபார ஸ்தலமா பெருக்கணும்னு வந்து ஒரு சங்கம் முடிவு செஞ்சிருக்கு.
ஏன்னா வியாபாரிகள் பல விதமான வியாபாரிகள் இருக்கிறாங்க. அதை முதல்ல ஒன்று ஒருங்கிணைச்சு பண்ணது மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக இப்போ வந்து டெவலப்மெண்ட் கரும்பு கடையில் குறுகிய காலத்தில் நிறைய டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. டெவலப்மெண்ட் இதை வந்து மென்மேலும் நம்ம அதிகப்படுத்துறதுக்காக முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்து இங்கே மெட்ரோ கொண்டு வந்துட்டு இருக்காரு, திட்டம் பண்ணியிருக்காங்க. அதனால இன்னும் மக்கள் இன்னும் உள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போது நம்மளுக்கு வியாபாரங்கள் அதிகப்படுத்த என்னென்ன திட்டங்கள் நம்ம எல்லாருமே சேர்ந்து எப்படி டெவலப் பண்ணுங்கிறது கூட்டு முயற்சி எடுத்து அதை பண்ண பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பேங்க் வந்து நம்ம இங்கே ஒரு பேங்க்கில் பேசிட்டு வந்து ப்ரைவேட் கன்சர்னில் பேங்க்கில் பேசிட்டு வந்திருக்கோம். அங்கே வந்து அக்கௌண்ட் நிறைய நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நாங்கள் இங்கே பேங்க் கொண்டுட்டு வரக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இது போக நலத்திட்டங்கள் சொல்லியிருக்காரு. நிறைய நலத்திட்டங்கள், வட்டியில்லா கடன், ப்ளஸ்ஸு மருத்துவ உதவி, கல்வி உதவி, அப்புறம் அந்த இது மாதிரி பல திட்டங்கள் நாங்கள் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரில் இது எல்லாமே ஒற்றுமை இருந்து இப்போ முந்நூறு கடை தான் இப்போதைக்கு எங்களுக்கு இது வரைக்கும் சங்கத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வியாபாரிகள் இருக்கிறாங்க. வியாபாரிகளை ஒன்றுபட்டு கொண்டு பண்ணும்போது பல அரசு நலத்திட்டங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதை அரசு நலத்திட்டம் என்னென்ன கிடைக்குதோ அதையெல்லாம் நாம் வந்து பயன்படுத்தி இன்னும் மென்மேலும் வியாபாரத்தை பெருக்கலாம் வந்து என்னோட நோக்கமாக இருக்குது இப்போதைக்கு.
நம்ம வியாபாரி சங்கத்தோட கோரிக்கை என்னன்னா, நம்ம அந்த கரும்புக்கடை பகுதியில் வந்து வெளியிருந்து நிறைய பேர் வர்றாங்க அந்த இதில் வர்றதுக்கு. ஆனால் இங்கே பேங்கு அதே மாதிரி ஹாஸ்பிட்டலு அந்த மாதிரி. அதே மாதிரி அந்த இங்கே girls school, high school, girls high school என்ன இது எதுவுமே கிடையாது இந்த கரும்பு கடையில். மெயினாக அந்த கவர்மெண்ட் ஸ்கூலே இல்லை. அது நிறைய எல்லாரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. அந்த இது எதுவுமே நோக்கம் ஒன்றும் கவர்மெண்ட் எதுவும் பண்ணல. அதுதான் அந்த கோரிக்கை நம்ம மெயினாக வியாபாரி சங்கம் வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இந்த ரோட்டுக்குள்ளே இந்த டிராஃபிக் மூலியமாக அந்த டிராஃபிக் நிறைய டிராஃபிக் விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த போலீஸு, இந்த டிராஃபிக் போலீஸு ஒரு ஆள் டெய்லி நைட்டு இந்த ஈவினிங் டைமு அந்த மாதிரி இது ஃபுல் கரும்பு கடைக்குள்ளே ஒரு டிராஃபிக் போலீஸ் முக்கியமாக வேணும். அந்த கோரிக்கை நம்ம அந்த வியாபாரி சங்கத்தோட இதோட கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான்.
நம்ம இந்த கரும்பு கடை வியாபாரிகள் நலச்சங்கம் ஓப்பன் பண்ணது முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய கரும்பு கடை வியாபாரிகளுடைய நலனுக்காக ஒரு ஃபர்ஸ்ட் அது. செகண்ட் என்னன்னா, இந்த வியாபாரிகள் வந்து அதிக அதிக அதிகமான நன்மை அடையணும். அதுதான் வந்து நம்மளுடைய முதல் ஒரு நோக்கமாக இருக்குது. ஏன்னா எல்லாம் பிரிஞ்சிருந்தோம், ஒருங்கிணைப்பு ஆக்கிட்டோம் ஃபர்ஸ்ட். இந்த ஒருங்கிணைப்பு ஆக்கினதுக்கு அப்புறம் இந்த வியாபாரிகளுக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த கூட்டா இருந்தாதான் வந்து வியாபாரிகளுக்கு நிறைய இந்த கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய பலன்களும், இனி வேற நம்ம ஒற்றுமையா இருந்து செயல்பட்ட வியாபாரிகளை வியாபாரத்தை அதிகப்படுத்துறதும், இந்த மாதிரியான நிறைய பிளான்கள் சங்கத்துல இருக்குது. அது இந்த ஒற்றுமைக்காக இதை வந்து நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிட்டோம். அப்ப இது இன்னும் மேலே கொண்டு போகணும் அப்படின்னா இங்க நிறைய நம்மளுக்கு வந்து தேவைகள் இருக்குது. எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இங்க வந்து பார்க்கிங் வசதி ரொம்ப ஒரு இதா இருக்கு. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு பார்க்கிங் வசதியை வந்து ஏற்படுத்திருக்கு. கவர்மெண்ட் வந்து எங்களுக்காக வேண்டி ஒரு முயற்சி வந்து செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து கழிப்பிடை கழிப்பிறைங்கிறது வந்து இல்லை. அதை வந்து ஏன்னா வியாபாரம் அது இதுன்னு அதிக பண்ணும்போது வெளியிருந்து மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. அதுவும் வந்து ஒரு கோரிக்கையா வந்து வைக்கிறோம். அதே மாதிரி இன்னி நிறைய இந்த பேங்க்கு இப்போ சொ சொன்ன மாதிரி பேங்க்கு இங்கே வந்ததுன்னா வியாபாரிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த பேங்க்கு வர்றதுக்கு உண்டான முயற்சி வந்து சங்கம் எடுத்துட்டு இருக்குது. சில அது வந்து வெற்றி அடையணும், வெற்றி அடையும்.